ஹரே கிருஷ்ணா. குழந்தைகள் பெற்றோர்களுக்கு சாபம் கொடுத்தா அது வந்து பலிக்குமா அப்படிங்கிறத தான் நம்ம வந்து மகாபாரதத்திலிருந்து இரண்டு கதைகள் மூலமாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த இரண்டு கதைகளில் இருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய இன்னும் சில நல்ல வாழ்க்கை பாடங்கள் எல்லாம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். முதலாவதாக நம்ம பார்க்க போகிற கதை என்ன அப்படின்னு சொன்னால், மகாபாரதத்தில் வரக்கூடிய கருடோபாக்கியானம். ஸோ கருடன் வந்து யாருடைய குழந்தை அப்படின்னு சொன்னால், அவர் வந்து கஷ்யப்பர் வினதா அவங்களுடைய குழந்தை. கஷ்யப்பருக்கு வந்து 13 மனைவிகள் இருப்பாங்க. அதில் கத்ரு அப்படின்ற இன்னொரு ஒரு மனைவி இருக்கிறாங்க. இவங்க இரண்டு பேருக்கிடையிலையும் எப்பயுமே வந்து ஒரு காம்படிஷன் இருக்கும். ஸோ கஷ்யப்பர் வந்து கத்ரு வினதா இவங்க ரெண்டு பேர் மூலமாகவும் வந்து குழந்தைகள் வந்து பெற்றெடுத்தார். கத்ரு மூலமாக வந்து பாம்பு அந்த வம்சம் அந்த ஜீவராசிகள் எல்லாமே வந்து கத்ரு மூலமாக வந்து பிறந்தாங்க. வினதா மூலமாக வந்து இரண்டு முட்டைகள் வந்து பிறந்தன. அது வந்து ஒன்று கருடன், இன்னொன்று வந்து அருணன். இப்போது கத்ரு அவளுடைய முட்டை சீக்கிரமாக வந்து பொரிஞ்சு அதிலிருந்து பாம்புகள் எல்லாமே வந்து வெளியில் வந்துடுது. இப்போ நமக்கு வந்து யோசிக்கலாம், எப்படி வந்து கத்ரு வந்து பாம்புகளுக்கு வந்து பிறப்பு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி. இது வந்து சிருஷ்டியினுடைய ஆரம்பத்தில். ஸோ அப்போ பிரஜாபதிகள் எல்லாருக்குமே இந்த சக்தி உண்டு. ஏன்னா பலவிதமான ஜீவராசிகளை அவங்க தான் வந்து உற்பத்தி பண்ணணும். அதனால் இதெல்லாம் வந்து சாத்தியம். இப்போ வினதாக்கு வந்துட்டு என்னென்னா, தன்னுடைய சக்களத்தியான கத்ருக்கு வந்துட்டு குழந்தை பிறந்துருச்சு, எனக்கு இன்னும் குழந்தை பிறக்கலையே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து கோபத்தில் வந்து அந்த முட்டையை வந்து உடச்சிட்றாங்க. அப்போது அந்த முட்டையில இருந்து வெளியில் வந்த அந்த பறவை, அந்த குழந்தை தான் யாருன்னா அருணன். அருணன் வந்து கருடனுடைய அண்ணன். அதுக்கப்புறமா இன்னொரு முட்டையிலேருந்து வர்றவர் தான் கருடன். ஸோ இந்த முட்டை இன்னும் முழுதாக வந்து பூர்த்தியாக வளர்ச்சி அடையாத அந்த நேரத்தில் வந்து வினதா வந்து அந்த முட்டையை உடைச்சிறதுனால அந்த குழந்தை வந்து முழு வளர்ச்சி அடையாமல் பாதி உடல் மட்டும் வளர்ச்சி அடைந்த நிலையில் வந்து இருக்குது. ஸோ அந்த நிலையில் அந்த குழந்தை வந்து வெளியில் வந்ததுனால அந்த குழந்தைக்கு இனிமேல் வாழ்க்கையில் எப்படி அது வந்து ஜீவிதம் பண்ண முடியும் பாதி உடலை வச்சுக்கிட்டு. ஸோ அதனால் அருணன் வந்து என்ன பண்ணுறாரு, தன்னுடைய தாயை சபிச்சிடுறாரு. இந்த மாதிரி நீ வந்து என்ன ஆகணும், நீ வந்து உன்னுடைய சக்களத்தி கத்ரு கூட வந்து ஒரு காம்படிஷன், ஒரு பொறாமை மனப்பான்மையினால் நீ என்ன பண்ணிட்ட, அதனால் அவசரப்பட்டு என்னுடைய முட்டையை நீ உடச்சி என்ன பண்ணிட்ட, என்னை இப்படி வந்து அரைகுறையாக வந்து நீ பெற்றெடுத்ததுனால என்னுடைய வாழ்க்கையவே இப்போ வந்து பறி போயிடுச்சு. இந்த பாதி உடலை வச்சுட்டு நான் வந்து என்ன தான் பண்ண முடியும், இப்படி வந்து உன்னுடைய அவசரத்தனத்தினால வந்து என் வாழ்க்கையவே வந்து பாழாக்கிட்டே அப்படின்னு சொல்லி அருணன் வந்து என்ன பண்ணுறாரு, தாயை வந்து சபிச்சிடுறாரு. நீ அந்த கத்துருக்கே அடிமையாக போ அப்படின்னு சொல்லி சபிச்சிடுறாரு. ஸோ அதே மாதிரியே அவர் தன்னுடைய மன வேதனையினால் தாய்க்கிட்ட அந்த சாபமானது பழிச்சிருது. அவரும் வந்து கத்துருக்கிட்ட வந்து ஒரு அடிமையாகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுது. ஸோ அதெல்லாம் மகாபாரதத்தில் அந்த கதை வந்து ரொம்ப விரிவாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போது நம்ம தெரிந்துக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், வினதா தன்னுடைய சக்கலத்தியோட இருந்த அந்த ஒரு போட்டி மனப்பான்மையினால் தன்னுடைய குழந்தையினுடைய வளர்ச்சியை பற்றி கூட முழுவதுமாக வந்துட்டு கவனம் இல்லாமல், அதுக்கு மேலே வந்து ஒரு அக்கறை இல்லாமல் என்ன பண்ணிடுறாங்க, அவங்க வந்து தன்னுடைய முட்டையை வந்து உடைச்சதுனால தான் இப்போ அருணனுடைய வாழ்க்கை வந்து ஒரு கேள்விக்குறியாக வந்து நிற்கிது. ஸோ அதனால் பெற்றோர்கள் வந்து எப்போதும் தன்னுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சியில் எல்லா விதத்துலேயும் கல்வி, விளையாட்டு, மற்ற விஷயங்கள்லையும் அவங்க வந்து எந்த மாதிரியான ஒரு ஆர்வம் செலுத்துகிறாங்க, எதில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அவங்கள எப்படி நம்ம வந்து பக்தியில் கொண்டு வர்றது, இந்த மாதிரியான ஒரு ஆலோசனையில் பொறுமையாக பெற்றோர்கள் வந்து செயல்பட்டு என்ன பண்ணணும், அந்த குழந்தைகளை நல்ல முறையில் வந்து வளர்த்தெடுக்கிறதுக்கு அவங்க வந்து முயற்சி பண்ணணும். இல்லை அப்படின்னு சொன்னால் அது குழந்தைகளையும் பாதிக்கும், குழந்தையோடைய வாழ்க்கையும் பாதிக்கும், பெற்றோருடைய வாழ்க்கையும் அது வந்து பின்னாடி வந்து பாதிக்கும். ஸோ பின்னாடி அருணன் வந்து இந்த எனக்கு அடுத்து இருக்கக்கூடிய இந்த முட்டையாவது நீ வந்து பொறுமையாக பார்த்துரு, அதுவாக புரிகிற வரைக்கும் காத்துரு அப்படின்னு சொன்னதுனால, அதுக்கப்புறம் அந்த பையன் வந்து உன்னுடைய அடிமைத்தனத்திலேருந்து காப்பாற்றுவான்னு சொன்னதுனால, அப்போது கருடன் அந்த முட்டையிலேருந்து வெளியில் வந்து என்ன பண்ணுறாரு, தன்னுடைய தாயை அந்த அடிமைத்தனத்திலேருந்து மீட்டெடுக்கிறார். ஸோ அது பொறுமையாக முதலே இருந்திருந்தால் இந்த குழந்தையினாலேயே இவங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு கதி வந்து ஏற்பட்டிருக்கும். இப்போ அது ஏற்படாததுனால என்ன செய்ய வேண்டியிருந்துச்சு, இன்னொரு ஒரு குழந்தை, அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு வரைக்கும் இவங்க பொறுமையாக இருந்து இந்த கத்ருக்கு வந்து ஒரு அடிமைத்தனம் செய்து அவங்க தங்களுடைய வாழ்க்கையை நடத்த வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. அதனால் குழந்தைகளாக இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய மாதிரியான ஒரு செயல்களை நம்ம செய்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டு அவங்களுடைய மனமுடைந்து இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில் அவங்க பெற்றோர்களை சபித்தார்கள் என்றால் அந்த சாபம் கூட நமக்கு பலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் இங்கே வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் குழந்தைகளை பெற்றெடுத்தது நாம், நம்மளுடைய கடமை வந்து அந்த குழந்தைகளை சரியான முறையில் வளர்க்க வேண்டியது. ஸோ அதனால் அந்த குழந்தைகளை நம்ம வந்து நல்லா வந்து ஒரு பக்தி முறைப்படி நம்ம வளர்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைகள் நல்ல முறையில் வந்து நல்ல குணமுள்ள குழந்தைகளாக வந்து வளர்ந்து அவங்க நமக்கும் ஒரு பிரயோஜனமாக இருப்பாங்க, அவங்களுடைய பிற்காலத்தில் அவங்களுடைய குடும்பத்துக்கும் அவங்க பிரயோஜனமாக இருப்பாங்க, சமுதாயத்துக்கும் அவங்க வந்து பிரயோஜனமாக இருப்பாங்க. ஓகே, இன்னொரு கதை என்ன அப்படின்னு சொன்னால், குந்திக்கு வந்து யுதிஷ்டிரர் வந்து சாபம் கொடுக்குறாரு. அது அந்த குந்தியினால் அவங்களுடைய ஒரு தவறான செயல்னால அவங்களுக்கு மட்டும் கிடையாது, மொத்த பெண்கள் இனத்துக்கே அந்த ஒரு சாபம் வந்து கிடைக்குது. அது என்ன அப்படின்னு சொன்னால், யுதிஷ்டிரர் இந்த மகாபாரத யுத்தமெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அவர் வந்து கௌரவர்கள் எல்லாருமே அவங்களுடைய அண்ணன் தம்பிங்க சொந்தக்காரங்க தானே, அதனால் அவங்க எல்லாருக்குமே சேர்ந்து வந்து இந்த பிண்ட காரியம் பண்ணுறதுக்காக அவங்க எல்லாம் வந்து ஒரு நதிக்கரைக்கு போகிறாங்க. அந்த பிண்ட காரியம் முடிஞ்சதுக்கப்புறமா யுதிஷ்டிரருக்கு வந்து ரொம்ப மனம் வருத்தமாகுது. இந்த மாதிரி வந்து என்னுடைய உறவினர்கள் எல்லாரும் இறக்குறதுக்கு நான் வந்து காரணமாயிட்டேனே அப்படின்னு சொல்லி எல்லோரும் வந்து சமாதானப்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. பல பேர் சமாதானப்படுத்த முயற்சி பண்ணால் கூட அது எதுவுமே சமாதானப்படுத்த முடியலை. எஸ்பெஷலி யுதிஷ்டிரர் வந்து என்னுடைய அண்ணன்னு தெரிஞ்சிருந்து கூட நான் வந்து கர்ணனை காப்பாற்ற முடியலையே, நான் வந்து கர்ணனுடைய மரணத்துக்கு நான் காரணமாயிட்டேனே அப்படின்னு சொல்லி அவர் வந்து வருத்தப்படும் போது குந்தி வந்து சொல்கிறாங்க, இல்லைப்பா நீ கவலைப்படக்கூடாது, அதுக்காகலாம் பார் அவனுடைய தாய் நானே வந்து வருத்தப்படலை, நான் இந்த யுத்தம் ஆரம்பிக்கும் போதே நான் போய் அவன்கிட்ட வந்து சொன்னேன், இந்த மாதிரி நீ வந்து தவறான இடத்துல இருக்கிற, உன்னுடைய தம்பிங்க உனக்கு எதிர்பக்கத்தில் இருக்கிறாங்க, தயவுசெய்து இந்த பக்கம் வந்துரு அப்படின்னு சொல்லி அவன் அதெல்லாம் வந்து எதுவுமே வந்து கேட்கல. நான் சொன்ன நேரத்தில் சூரிய பகவானே வந்து தோன்றி என்ன பண்ணுறாரு, கர்ணனுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாரு, நீ தயவுசெய்து பாண்டவர்கள் பக்கம் போயிரு அப்படின்னு சொல்லி. ஆனால் கர்ணன் வந்து அதெல்லாம் வந்து காதுலயே வாங்கிக்கல. ஸோ இது வந்து இந்த முடிவு அவன் தேடிக்கிட்டது, அவனுடைய கர்ம வினையினால் அவனுக்கு கிடச்சிருக்கு. இதில் உனக்கு எந்த விதமான ஒரு சம்மந்தமும் இல்லை, தயவுசெய்து எதை நினச்சி நீ வந்து என்ன பண்ண தேவையில்ல, வருத்தப்பட வேண்டாம் அப்படின்னு வந்து குந்தி சொல்கிறத கேட்டு பயங்கரமான கோபம் வந்து யுதிஷ்டிரருக்கு வருது. எல்லாத்துக்குமே காரணம் நீ தான், நீ வந்து இதை முதல்லே சொல்லியிருந்த அப்படின்னு சொன்னால் இவ்வளோ பெரிய ஒரு யுத்தம் வந்து நடந்திருக்குமா? இப்படி வந்து கர்ணன் என்னுடைய அண்ணனை நானே வந்து கொல்றதுக்கு காரணமாக வந்து அமைஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்லி யுதிஷ்டிரர் வந்து என்ன பண்ணுறாரு, குந்தி மேலே பயங்கரமாக வந்து கோவப்படுறார். ஸோ ஒரு பக்கம் என்னென்னா, குந்தி மற்றும் யுதிஷ்டிரர் இவங்கெல்லாம் பகவானுடைய நித்தியமான ஒரு பக்தர்கள். ஸோ அதனால் அவங்களுடைய செயல்களில் நம்ம எந்த விதமான ஒரு தப்பும் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. பட் ஆனால் இங்கே அவங்க நடந்துக்கிறதெல்லாமே வந்துட்டு ஒரு லோக சிக்ஷார்த்தமாக அவங்க இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். ஸோ யுதிஷ்டிரர் வந்து தன்னுடைய கோபத்தினால் வந்து என்ன பண்ணுறாரு, நீ உன்னுடைய நன்மைக்காக நீ இந்த உண்மையை வந்து மூடி மறைச்சிட்டு, உன்னுடைய நற்பெயருக்காக நீ வந்து இந்த உண்மையை மூடி மறைச்சி எங்களுக்கு இடையில வந்து இப்போ வந்து சண்டை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொல்லக்கூடிய ஒரு நிலைமை வந்து ஏற்பட்டுருச்சு. அதனால் இப்போ நான் உனக்கு வந்து சாபம் விடுறேன், உனக்கு மட்டும் இல்லை பெண்கள் இனத்துக்கே நான் வந்து சாபம் கொடுக்குறேன், இந்த பெண்கள்கிட்ட இனிமேல் ரகசியம் தங்காது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு சாபத்தை வந்து கொடுக்குறார். ஸோ அந்த ஒரு சாபத்தினால தான் இப்போ வரைக்கும் கூட பெண்கள்கிட்ட வந்து ரகசியம் தங்காது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். ஸோ ஒரே ஒரு பெண் அவங்க தங்களுடைய நட்மதிப்புக்காக வந்து அவங்க மறைத்த ஒரு உண்மையை அவங்க வந்து மறைச்சதுனால இன்றைக்கி அவங்களால மொத்த பெண் சமுதாயத்துக்குமே வந்து ஒரு மைனஸ், இது வந்து ஒரு மைனஸ் தான் இல்லையா?
அதனால் நம்ம இப்போ குந்தினால தான் இந்த மாதிரி மற்றவர்களுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து குந்தியை வந்து நம்ம தப்பாக நினைக்க தேவையில்லை. குந்தி மகாராணி பகவானுடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு பக்தை, அதை நம்ம திரும்ப ஞாபகம் வச்சுக்கணும். பட் இங்கே வந்து எதனால் இது நடந்தது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ பெண்கள் அப்படிங்கிறவங்க வந்து எப்போதும் <clears throat> அவங்களுடைய ஒரு தற்பாதுகாப்புக்கு அவங்க வந்து எதிர்பார்ப்பாங்க அப்படிங்கிறது இதிலிருந்து நம்ம வந்து இயற்கையாக வந்து புரிஞ்சிக்க முடியுது. ஸோ பெண்கள் எப்போதும் அவங்களுடைய அந்த தற்பாதுகாப்புக்காக சில உண்மைகளை மூடி மறைக்கக்கூடிய ஒரு சுபாவம் இருக்கிறத நம்மளே வந்து கண்கூட வந்து பார்த்துருந்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி யார் ஒருத்தர் தன்னுடைய நன்மதிப்புக்காக அந்த உண்மையை வந்து மறைச்சி மற்றவர்கள்கிட்ட வந்து ஒரு நல்ல விதத்தில் வந்து நடிக்கிறாங்களோ, அவங்களால யாருடைய வாழ்க்கை வந்து பாதிக்கப்படுதோ, அப்போ அந்த நபர் அந்த மனவேதனையினால் அவர் கொடுக்கக்கூடிய அந்த சாபமும் என்னாகும், நமக்கு வந்து பலிக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அதனால தான் நம்ம வந்து எப்போதும் உண்மையாக நம்ம வந்து நடந்துக்கணும். எல்லார்கிட்டேயுமே உண்மையாக நம்ம வந்து நடந்துக்கணும், நேர்மையாக நடந்துக்கணும். யாருக்கிட்டேயும் நம்ம வந்து பொய் சொல்லணுன்ற ஒரு அவசியமோ இல்லை உண்மையை மறைக்க வேண்டிய அவசியமோ இல்லை. உண்மையை மறைக்க வேண்டியது அப்படிங்கிறது சில ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் நம்ம அதை வந்து பண்ணலாமே தவிர்த்து எப்போதும் வந்து உண்மையை மறைக்கணும் அப்படின்ற அந்த ஒரு சுபாவத்தை நம்ம வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது நமக்கும் நல்லதில்லை, நம்மளுடைய குடும்பத்துக்கும் நல்லதில்லை, நம்மளுடைய வம்சத்துக்கும் அது வந்து நல்லதில்லை. அதனால் நம்ம என்ன பண்ணணும், நம்ம முறைப்படி நம்ம வந்து தர்மப்படி நம்மளுடைய வாழ்க்கையை வந்து அமைச்சிக்கிட்டு பகவானுக்கு வந்து ஒரு பக்தி தொண்டை செய்துக்கிட்டு நேர்பட பேசி நேர்மையாக நடந்துக்கிட்டு உண்மையை வந்து பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அப்போ கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த விதமான ஒரு கஷ்டமும் வராது. ஒரு வேளை கஷ்டம் வந்தால் கூட அந்த கஷ்டத்திலிருந்து நமக்கு ஒரு நன்மை தான் கிடைக்குமே தவிர அந்த கஷ்டத்தினால நமக்கு வந்து ஒரு தீமை வரப்போகிறது கிடையாது. இப்போ குந்தி வந்து தனக்கு வந்து ஒரு தீமை வரக்கூடாதுன்றதுக்காக அந்த உண்மையை இவ்வளோ காலம் மறைச்சி வச்சாங்க. இப்போ அதனால் அவங்க ஒரு நன்மையை அது ஒரு நன்மைன்னு நினச்சாங்க. ஆனால் கடைசியில் என்ன ஆயிடுச்சு, அதுவே வந்து ஒரு தீமையாக இப்போ வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் என்றைக்குமே உண்மையை மறைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு நன்மையை வந்து கொடுக்காது. அது சில இக்கட்டான சூழ்நிலைகளில் அதை தவிர்த்து எப்போதும் ஒருத்தர் வந்து உண்மையை பேசுகிறதுக்கும் நேர்மையாக இருக்கிறதுக்கும் பகவானுடைய பக்தி தொண்டில் எப்போதும் ஈடுபட்டிருக்கிறதுக்கும் அவர் வந்து முயற்சி செய்தால் அவருடைய வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்கும். ஹரே கிருஷ்ணா.